ராமதாஸ் ஸ்டாலின் போனா ஜெயித்திரும்னு நினைக்காரு நான் சொல்ல வரல. DMK and Congress inclusive அலையன்ஸுக்குள்ள போன நினைக்கிறார். இந்த கான்செப்ட் என்னன்னா திமுக காங்கிரஸ் பாமக ஜெயிக்கும் 2004 2006.
பாமக உள்ள வராங்க அப்படின்னா vck வெளியே போகணுமா சார்? அப்படின்னா
அதைத்தான் டாக்டர் ராமதாஸ் திருமாவளவன் தப்பு பண்ணினார்னா டப்புன்னு பிடிச்சுக்குவார். டாக்டர் பண்ண தப்புலதான் திருமாவளவன் உள்ள வந்து இன்னைக்கு வர ஷைன் ஆயிட்டு இருக்கிறாரு. மு க ஸ்டாலின் வந்து டாக்டர் ஐயாவை பெருசா மதிக்கிறார். மணி அண்ணன் வீட்டு தூரத்து உறவினர் கல்யாணத்துக்கும் போய் அட்டன் பண்றாரு.
ஆமா.
திருமாவளவன் திமுக கூட்டணியில காம்பினேஷன் கமிஷன்ல ஜெயிக்கிறார். டாக்டர் ஐயா தன் பலத்தால திமுக கூட்டணியிலையும் ஜெயித்திருக்காரு, அண்ணா திமுக கூட்டணியிலும் ஜெயித்திருக்காரு, மாறி மாறி ஜெயித்திருக்காரு. 2019லயும் டாக்டர் ஐயா வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ளதான் இருக்க விரும்பினார். டாக்டர் வந்து 2019 விருப்பம் இல்லாம கம்பல்சன்ல தான் பாஜக அலையன்ஸுக்குள்ள வர்றாரு. பாராளுமன்ற தேர்தலில் சௌமியா அன்புமணி மத்திய அமைச்சராக நீ வன்மத்திலையும் கால்படிச்சதுல அரூர்ல வெள்ளாள கவுண்டர்ல ஏற்று ஓட்டு போட்டிருக்காங்க. இப்போ திருமாவளவன் ஓகே சொன்னாலும் மினிஸ்டர் தான், நான் கேரண்டி சொல்றாங்க. இப்போ திருமாவளவன் ஓகே சொல்லிட்டு மோடி அமைச்சரவையில் அவர் அமைச்சர். நான் இதை உடைச்சு பேசுறேன்.
Lens TV நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியல் களத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதிப்பதற்கு இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு ravindranduraisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி கோகுல்.
சார், பாமக வந்து திமுகவில் சேருவதற்கு ஒரு அச்சாரம் போட்டிருக்காங்கன்னு சொல்லி முதல்ல முதல்ல அரசியல் களத்தை சொன்ன அரசியல் விமர்சகர் நீங்க தான். இப்போ அதற்கான முனைப்பு ரொம்ப அதிகமாக பாமக காட்டுறாங்களோன்ற ஒரு பார்வை வருது. காரணம் வந்து சட்டசபையில கலைஞரோட பேர்ல பல்கலைக்கழகம் வைக்கணும்னு சொல்லி பாமக தரப்புல கேட்டதா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இப்போ வெளியே விசிகவினரை வந்து கொஞ்சம் சாஃப்ட் டவுன் பண்ற மாதிரி மாநாட்டில் வந்து திருமாவளவன் அவர்களுக்கு பேனர் வைக்கிறது, இது மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. என்ன நடக்குது சார் பாமக திமுக இடையே?
அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியை அன்றைய தமிழக முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர், நம்பர் 2 இருந்த மு க ஸ்டாலின், கனிமொழி எல்லாருமே வந்து 2009ஆம் ஆண்டு திமுக ஆட்சியை கவிழ்க்கணும்னு டாக்டர் ராமதாஸ் ஒரு கருத்தை சொன்னார். காங்கிரஸ் அதிமுக பாமக கூட்டணி வந்தா சட்டமன்றத்துக்கும் தேர்தல் வரும்னு 2009ஆம் ஆண்டு சொன்னார். ஸோ அவங்க அந்த குடும்பத்தில் எல்லாருமே வெறியாயிட்டாங்க. ஆட்சியை கவிழ்க்கூடிய அளவுக்கு ஒரு திட்டம் போடுறாரு. குலாம் நபி ஆசாத்து கான்டாக்ட் அதெல்லாம் வச்சு எங்கள் டெல்லி சோர்சஸ் என்ன சொல்றாங்களோ அதுபடி நடப்போம் அப்படி எல்லாம் பண்ணதும் அவங்க பாமகவுக்கு எதிராக தங்களோட அரசியல் நகர்வுகளை பண்ணிட்டாப்புல. வெளிப்படையாக சொல்றதுன்னா மனித நீதிக்கு மனித நீதிங்க அடிப்படையில் நானும் பாமக தோக்கடிக்கிறதுக்கு என்னோட டேனை டு செட்டில் my score. அவரால் தான் தமிழகத்தில் நம்ம பாப்புலர் ஆனோம், அறிமுகமான அந்த நன்றி இருக்குது. பட் அரசியலில் ஒரு நகர்வுக்கு இன்னொரு நகர்வு, மனித நீதிக்கு மனித நீதிங்க அடிப்படையில் நாமும் அதை செய்யறதுக்கு தயாராக இருந்தோம். அந்த காலகட்டம் தான் திமுக காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் இந்த அணி பாட்டாளி மக்கள் கட்சியை அவங்க போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலையும் தோற்கடிக்கிறாங்க. 98ல வெற்றி வீரர், 99ல வெற்றி வீரர், 2001ல வெற்றி வீரர், 2004ல வெற்றி வீரர், 2006ல வெற்றி வீரர். 5 தேர்தலில் மாறி மாறி கூட்டணி அமைச்சு ஐயா ஐயான்னு கலைஞரும் புரட்சி தலைவியும் டாக்டர் காலை விழுந்து கெஞ்சாத குறையாட்டு பெரிய ஒரு சக்தியாட்ட வட தமிழகத்துல வெற்றி கூட்டணி நாங்க இருக்க இடம் தான் ஜெயிக்கும்னு டாக்டர் ஐயா ஆணித்தரமா சொல்லிட்டு இருந்தாரு. ஏன்னா அப்படி ஒரு பொசிஷன் திருமாவளவனுக்கு இல்லை.
ஆமா, நிச்சயமா அதுதான் நான் இப்ப அடுத்து கேட்கணும்னு இருந்தேன்.
இல்ல இல்ல திருமாவளவன் திமுக கூட்டணியில காம்பினேஷன் கமிஷன்ல ஜெயிக்கிறாரு. டாக்டர் ஐயா தன் பலத்தால திமுக கூட்டணியிலையும் ஜெயித்திருக்காரு, அண்ணா திமுக கூட்டணியிலும் ஜெயித்திருக்காரு, மாறி மாறி ஜெயித்திருக்காரு. 2006 வரை அவரை விட்டா வட தமிழகத்துல எதுவும் நடக்காதுங்கிறத கலைஞரும் புரட்சி தலைவியும் டாக்டர் தான் வட தமிழகம்னு ஐயா ஐயான்னு அவரை கெஞ்சி கூத்தாடக்கூடிய நிலைமை அன்னைக்கு இருந்துங்கிறது மறுக்கவோ மறைக்கவோ முடியாத ஒரு உண்மை. அந்த நிலைமை விஜயகாந்த் களத்துக்குள்ள வந்ததும் மாற ஆரம்பிக்குது. விஜயகாந்த் விருத்தாச்சலத்துல தோக்கடிச்சதும் ஓகே, அது ஒரு சைடு. அதற்கு பிறகு 2019லயும் டாக்டர் ஐயா வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ளதான் இருக்க விரும்பினார். அவர் பேட்டியே தெளிவா இருக்குது, நீங்க வீடியோவாட்டே பார்க்கலாம். காங்கிரஸ் கூட்டணியில இருந்தாலும் இருப்போமே தவிர ஒரு கருத்தை சொன்னார். அப்ப பாஜக கூட்டணி வட தமிழகத்துல தெற்கே மேற்கையும் பிளஸ்ஸா இருக்கக்கூடிய பாஜக வட தமிழகத்துல மைனஸ். வன்னியர் பெல்ட்ல மதத்துல வர வேண்டிய வன்னியர்கள் ஜாதியில போனதும் அந்த பெல்ட்டுக்குள்ள வந்து பாஜக மைனஸ் ஆகுது. அப்ப டாக்டர் வந்து 2019 விருப்பம் இல்லாம கம்பல்சன்ல தான் பாஜக அலையன்ஸுக்குள்ள வர்றாரு 19ல. அப்ப நான் பேட்டிகள்ல சொன்னேன், ஸ்டாலின் வடக்க 20க்கு 20 அடிப்பாரு, யதார்த்த களம், ஏசியூரும் அரசியல்வாதி இல்லைனா. நியூஸ் 7 விஜயன்ட்ட சொன்னேன், கிறிஸ்தவ முஸ்லீம் மைனாரிட்டி தவிர சிறிய எண்ணிக்கை ஜாதிகள், கார்காத்தார், தொண்டை மண்டல வேளாளர், முசுகுந்த வேளாளர், அகமுடையார், 24 மனை தெலுங்கு செட்டியார், தேவாங்கர் செட்டியார், இப்படி செங்குந்தர், உடையார், கிராமணி சமுதாயம் எங்களை சொல்லுங்க, நாங்க தான் இங்க களத்துக்குள்ள நின்று ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு ஜாதின்னு கொஸ்டினை வச்சு ரிக்வஸ்டே பண்றாங்க. கிராமணி, மீனவர், யாதவர், இப்படி வந்து பிற சமூகங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிராக போகவே அது வந்து 2019லயும் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தோல்வி அடையுது. ஸ்டாலின் வந்து வெற்றியை பெறார். நான் அதை சொன்னேன், சிறிய எண்ணிக்கை ஜாதிகளும் மு க ஸ்டாலின் இசைவேளாளர் காஸ்ட் நியூட்ரல் அவர் தலைமைக்கு போயிட்டாங்கன்னா 20க்கு 20 வட தமிழகத்தில் அடிபட்டு போங்கிற கருத்தை நான் சொன்னேன். உண்மை இது. இப்போ நான் சொல்றது ஒரு சிலருக்கு வந்து மு க ஸ்டாலினுக்கு சாதகமாக நான் பேசுறதாட்டு இருக்கணும். நான் ஒன்றும் சாதகமாக பேசல, அது உண்மையை தான் சொல்றேன். எங்கன்னா ரஜினிகாந்த் களத்துக்குள்ள வருவாருன்னு சொல்லும்போது ஸ்டாலினுக்கு எதிராக என் அளவுக்கு களமாடுறவன் எவனும் இருக்க மாட்டான்.
கலை யதார்த்தத்தை சொல்லு.
ஆனால் எங்கள் அண்ணனுக்காக நான் பண்ணினேன், அவ்வளோதான். இப்போ ஸ்டாலினுக்காக நெகட்டிவாக பேச வேண்டிய அவசியம் இல்லை. என்ன மனநோயாளி மாதிரி சிலவங்க நெகட்டிவாக பேசிகிட்டு இருப்பாங்க, அந்த கேரக்டர் நமக்கு தேவையில்லை. ஸ்டாலினுக்கு ப்ளஸ் எதுவோ மைனஸ் எதுவோ அதை நம்ம சொல்லிடுறோம். நியூஸ் 7ல் விஜயங்கிட்டே சொன்னேன், 20க்கு 20 ஸ்டாலின் அடிப்பார் அப்படின்னு சொன்னேன். அப்போ 2019லயும் ஸ்டாலின் வந்து 20 சீட்டே அடிச்சிட்டாரு. அது 20 சீட்டு அடித்தது வந்து அதிமுகவையும் சேர்த்து அடிச்சிட்டாரு. 9ல அதிமுக பழிச்சுக்கிட்டு டாக்டர் ஐயா வாக்கால திருப்பூர்ல அந்தியூர் பவானி வன்னியர் வாக்கால திருப்பூர்ல ஜெயித்ததுல இருந்து, தென் சென்னை வன்னியர்கள் ஆதரவுல சித்தலப்பாக்கம் ராஜேந்திரன் நினைக்கிறேன் அவர் ஜெயித்ததுல இருந்து, இவர் வேணுகோபால் நினைக்கிறேன் திருவள்ளூர் அதிமுக நல்ல ஓட்டு ஒரு 60,000 ஓட்டுக்கு மேலே ஜெயித்தாங்க. விழுப்புரத்தில் ஜெயித்ததுல இருந்து, சேலத்தில் செம்மலை அண்ணன், அவர் ஏற்கனவே செம்மலை அண்ணனுக்குன்னு ஒரு செல்வாக்கு உண்டு. சேலத்தில் எம்ஜிஆரே எய்த்தே செம்மலை அண்ணன் ஜெயித்தவர், வன்னியர் கம்யூனிட்டி, அவர் ஜெயித்ததுல இருந்து மயிலாடுதுறை OS Maniyan, அது ஒரு காஸ்ட் நியூட்ரலாக யாரையும் போடணும்னா ஒரு இடத்துல முக்குலத்தோர சசிகலா அம்மையார் ஜெயலலிதாவை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கொண்டு நிறுத்திடுவாங்க. அதில் அவர் வன்னியர் தாங்க மெஜாரிட்டி. அவர் ஜெயித்ததுல இருந்து ஒரு 7 தொகுதியை வந்து பாமக அதிமுகவை ஜெயிக்க வச்சாங்க. அப்போ 2009லயும் பாமக அவுட்டு, 19லயும் அவுட்டு, 21ல பாமக வந்து 10.5ஆல 4 தொகுதியில சேலத்துல ஜெயிக்கிறாங்க. அந்த 4 தொகுதியிலும் வன்னியர் கன்சால்டேஷன் பெருசா இருக்குது. மக்களவையில ஓட்டு போட்டா அன்புமணி மத்திய அமைச்சர் ஆயிடுவார்னு ஓட்டு போடாத வெள்ளாள கவுண்டர்கள் சட்டமன்றத்தில் எடப்பாடி முதல்வர்னு கொஞ்சம் போட்டதாட்டு ஒரு சில பூத் லெவல் ஆய்வு பண்ணக்கூடிய சங்கர் போன்ற நண்பர்கள் வந்து வன்னியர் கன்சல்டேஷன் தான் மெயின், வெள்ளாள கவுண்டரும் எடப்பாடி முதல்வர்னு கொஞ்சம் போட்டதா சொல்றாங்க. இதை தாண்டி 19 தொகுதி நின்ன இடத்துல எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தியும் கிடையாது, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டியும் கிடையாது, ஸ்பான்டேனியஸா அவருக்கு கூட்டமும் வராது. அப்போ அவர் எப்படி அதர் காஸ்ட் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவார்? அவர்கிட்ட கண்ட்ரோல் இல்லாத அதர் காஸ்ட் ஓட்டையை எப்படி அவரால் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்? 2009 ஜெயலலிதாவாலே முடியலையே, 19லயும் அவரால் முடியல, 21ல மட்டும் கொஞ்சம் அந்த சேலம் தருமபுரியில் உள்ள 4 சீட்லையும் அவர் முதல்வருங்கனால அவர் ஜாதிக்காரங்க வெள்ளாள கவுண்டிங்க ஓட்ட போட்டாங்க. இதை தாண்டி மற்ற ஜாதி யாருமே எடப்பாடி கண்ட்ரோல்லையும் இல்லை, மற்ற ஜாதிகளால் எடப்பாடிக்கு பெரிய லாபமும் இல்லை, நன்மையும் இல்லைன்னு சொல்லும்போது அவங்க யாருமே 19 தொகுதியில் 18ல அவுட் ஆகி போச்சு. ஒரு தொகுதி மட்டும் சீமான் பறையர் சமூக வாக்களை பிரிச்சதுனால பாமக ஒரு தொகுதியில மட்டும், மயிலம் தொகுதியில மட்டும் இதாச்சு. அது ஒருவேளை CV சண்முகம்னா இதோட மோசமாக தோத்திருப்பாரு, கடுமையான கோபம் மக்கள் மத்தியில் இருந்து தோத்திருக்கலாம். பாமக நின்னதுனால அவங்களுக்கும் அந்த எதிர்ப்பு ஓட்டு அதே அளவு இருந்ததுனால அந்த எதிர்ப்பு ஓட்டை திருமாவளவன் சாரி சீமான் தலித் ஓட்டுகளை ஓரளவு பிரிச்சதுனால சில நூறு வாக்குகள்ல மயிலத்தில் ஜெயித்தாங்க. அப்ப 2009 நிலைமை, 19 நிலைமை, 21 21 நிலைமை, இதெல்லாம் தெளிவா தெரிஞ்ச டாக்டர் ஐயா 21க்கு மேல அந்த நிலைமையிலும் சில சிக்கல் வருது. எங்களால் 36 தொகுதியில் எடப்பாடி ஜெயித்தாரு, எடப்பாடியில் நாங்கள் ஒண்ணுமே ஜெயிக்கல, எடப்பாடியால் நாங்கள் ஒண்ணுமே ஜெயிக்கல.
ஆமா.
அவங்க என்ன கிளைம் பண்றாங்கன்னா அந்த 4 தொகுதியிலும் வன்னியர் தான் அசாத்திய மெஜாரிட்டி, கொங்கு வேளாளர் அங்கெல்லாம் மைனாரிட்டி தான் அந்த பகுதியில். அரசியல் ரீதியாக வன்னியர் எதிர்ப்பு அது இதெல்லாம் பண்ணி சில அரசியல் பண்ணி எடப்பாடி பழனிசாமி அதில் சமர்த்தர் அப்படி அந்த எடப்பாடிக்குள்ளே ஏறி வந்துட்டாரே தவிர அங்கே வன்னியர்கள் தான் மெஜாரிட்டின்னு சொல்லும்போது நாங்கள் எங்களால் தான் ஜெயித்தோம், எங்களால் 36 தொகுதி அதிமுக ரெட்டையில ஜெயித்தது, உங்களால் எங்களுக்கு பெரிய கெயின் இல்லைன்னு டாக்டர் சொன்னார். அதற்கு பிறகு நகர்ப்புற உள்ளாட்சியில் கூட்டணி இல்லை, முன்னாடி கிராமப்புற உள்ளாட்சியில் கூட்டணி இல்லை. மக்களவை தேர்தலில் பாமக என்டிஏ கூட்டணியில் நின்னாங்க. அது தப்பு பண்ணிட்டாங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு இன்னைக்கும் பலரும் சொல்றாங்க.
அதிமுக கூட போயிருக்கணும் அப்படின்னு சொல்லி
என்ன ஆஃபர் கொடுத்தாங்க அதிமுக? அதிமுக போகணும்னு சொல்றாங்கல்ல, அதிமுக எத்தனை சீட்டு ஆஃபர் கொடுத்தாங்க? எடப்பாடி கொடுக்குற டப்பா சீட்டுக்கும் மத்திய சென்னைக்கும் திண்டுக்கல்லுக்கும் ஸ்ரீபெரும்புதூருக்கும் கூட 2 சீட்டு போனா போதுன்னு கொடுக்கக்கூடிய 5 சீட்டுக்கு போகணும்னு சொல்றீங்களா? டாக்டர் ஐயா கட்சி அந்த அளவுக்குள்ள குறுக்கிட்டு போகக்கூடியவரா?
அப்படி போனா சீட்டு கன்வெர்ட் ஆயிருக்கும்னு சொல்றாங்க. அது ஒரு பார்வையை முன்வைக்கிறாங்க அது மாதிரி.
தப்பு இல்லை, அது வந்து யூகம். 19 சீட்டு கன்வெர்ட் ஆகலையே. பாராளுமன்ற தேர்தலில் ஜெயித்து இன்னைக்கு சௌமியா அன்புமணி மத்திய அமைச்சராக நீ வன்மத்திலையும் கால் பிடிச்சதுல அரூர்ல வெள்ளாள கவுண்டர்ல ஏற்று ஓட்டு போட்டிருக்காங்க. நான் இதை உடைச்சு பேசுறேன். ஏன்னா நான் இன்னைக்கு MC Balan மிகப்பெரிய லீடர், மிகப்பெரிய லெவலில் லீடராக வர வேண்டியவர், ஒரு ஷார்ப் எஜ்டு பிரெயின் உள்ளவர், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், எங்கள் இந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர், திமுக மாவட்ட செயலாளராக இருந்தவர், காமராஜரை எதிர்த்து நின்றவர், அதிமுக அவைத்தலைவராக இருந்தவர், ஒரு பெரிய லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ளவர். அவர் நின்று இருப்பார்னா தமிழக அரசியல் மிகப்பெரிய ஒரு போல்ஸா இருக்கக்கூடியவர், நுணுக்கமாக விஷயங்களை தெரிஞ்சவர். அவரை போய் நார்வேல் போகும்போது பார்த்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து சில விஷயங்களை ஷேர் அவர்கிட்ட பகிர்ந்துகிட்ட அவர் சொன்ன விஷயங்கள்ல இருந்து சமூகங்களுக்கு மத்தியில் உள்ள உறவு முறை எப்படி இருக்குங்கிறத ஒரு அரசியல்வாதியா MC பாலனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு யாருக்குமே தெரியாது. அப்படியே சொல்லுவாரு, ஒவ்வொருத்தனும் தனக்கு தான் ஓட்டு விழுந்து தான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லுவான். ஆனா பாலன்னு சொல்லுவாரு, 67ல நார்வேல் டவுன்ல உள்ள ஓட்டர்ஸை பற்றி சொல்லுவார், நார்வேல் நகரப்பகுதியில் உள்ள ஓட்டர்ஸை பற்றி சொல்லுவார். 67ல மார்ஷல் நேசமணிக்கு எதிராக மத்தியாசுக்கு விழுந்த ஓட்டு, 69ல காமராஜுக்கு எதிராக மத்தியாசுக்கு விழுந்த ஓட்டு, 71ல காமராஜுக்கு எதிராக எனக்கு விழுந்த ஓட்டு. அந்த ஓட்டு தனக்கு விழுந்ததாட்ட அவர் சொல்ல மாட்டார்.
எதிர்பார்க்குகள் வந்து வெளிப்படை.
எதிர்பார்க்கன்னு வெளிப்படையா சொல்லி அந்த ஓட்டை பற்றி சொல்லக்கூடியவர். நான் தம்பி பிரசாந்த், செல்வின் குமார், நாங்கள் லோக்கலா ஒரு கொஞ்சம் லோக்கல் செல்வாக்குள்ள ஒரு தம்பி, ஒரு ரியல் எஸ்டேட்ல உள்ள இன்னொரு தம்பி சிவா, எல்லாருமே போய் பார்த்தோம். அப்போ வெளிப்படையா அந்த சமூகங்களுக்குள்ள உறவு எப்படி இருக்கும், பெரும்பான்மை சமூகங்களுக்கு எதிராக சிறிய எண்ணிக்கை சமூகங்கள் எப்படி இருப்பாங்கிறதெல்லாம் எம்சி பாலான்னு எனக்கு தெளிவாக சொன்னார். களத்தில் எம்சி பாலான்னுகிட்ட படித்ததை தான் நான் வட தமிழகத்தில் அப்ளை பண்ணினேன். 2009 எம்சி பாலாண்ணங்கிட்ட படித்ததுல தான் அந்த அனுபவத்தை தான் வட தமிழகத்தில் நான் அப்ளை பண்ணேன். அதே வேளையில் எம்ஜிடி போஸ்கோ அட்வொகேட் அவர் கூட நைட்டில் நாகர்கோவில் நகரத்தெல்லாம் சுற்றி போகும்போது அப்போ நைட்டில் உள்ள கடைகளில் ஒவ்வொரு ஜாதிக்காரங்களும் என்னென்ன பேசுவாங்க, அரசியல் பேசுவாங்களா, பெரும்பான்மை நாடார்களுக்கு எதிரான உள்ள துவேஷத்தை பேசுவாங்கங்களெல்லாம் போஸ்கோ சார் என்கிட்ட காட்டி சொல்வார். என்னப்பா நீ இந்து ஒற்றுமைங்கிற, இவர் இப்படி பேசுறாரு, எடலாக்குடியிலையும் அரிப்புக்காரத்திலையும் ஓட்டு கிடைக்குங்கிறார், அங்க யார் இருக்கா, முஸ்லீம் இருக்கிறாரு, அப்ப நான் நாடாருன்னு தான் அவர் பாக்குறாருலாம் ரொம்ப தெளிவா சொல்வார். அதே மீறி ஐயா தாணுலிங்க நாடாரோட சுயநலமற்ற உழைப்பால இந்து ஒற்றுமை அங்க வந்தது. கிறிஸ்தவ சமுதாயம்லாம் நாடார் சமுதாயத்தை ஏற்றுக்கிட்டு இந்து சமுதாயத்துக்காக நின்னாங்கிறதும் உண்மை. எனிவே அந்த சமூக சோசியோமெட்ரி அதை வந்து எம்சி பாலாண்ணங்கிட்ட நான் படிச்சவன். அதே சோசியோமெட்ரியில தான் அரூர்ல உள்ள வெள்ளாள கவுண்டர்கள் என்ன முடிவு பண்றாங்கன்னா, சௌமியா அன்புமணி ஜெயித்தா மோடி கேபினட் மினிஸ்டர் ஆக்குவார், அப்போ ஒரு 1 இயர் கேபினட் மினிஸ்டர் ஆகக்கூடாதுன்னு அரூர்ல உள்ள வெள்ளாள கவுண்டர்கள் வந்து அங்க சௌமியா அன்புமணிக்கு எதிராட்டு எப்படியாவது தோக்கடிக்கணும்னு அந்த ஓட்டை பயன்படுத்துறாங்க. ஸோ இந்த ஒரு சமூக சூழல் வந்து வட தமிழகத்துக்குள்ள இருக்குது. இது வந்து இன்னைக்கு நேற்று உருவானதில்லை. திராவிட இயக்கம் அரசியல் களத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே பெருந்தலைவர் காமராஜ் உருவாக்குனது தான். காமராஜ் பொறுத்தவரை அது வெளிப்படையாவே சொன்னார், நான் அந்த இடத்துக்குள்ள வன்னியர்களுக்கு நியாயத்தையும் பேசக்கூடியவன் தான். காமராஜ் 2 சீட்டு தான் வன்னியர் கொடுத்தாரு. அப்போ படையாச்சி வந்து வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னு ஒரு கோஷத்தை வச்சுக்கிட்டு 19 சீட்டு படையாச்சி ஜெயித்தார். மாணிக்கவேல் நாயக்கர் 6 சீட்டு ஜெயித்தார். இந்தியாவிலே சென்னை ராஜஸ்தானில, இந்தியா ஃபுல்லா உள்ள எல்லா ராஜஸ்தானிலையும் காங்கிரஸுக்கு தனி மெஜாரிட்டி வரும்போது காமராஜருக்கு தனி மெஜாரிட்டி வராம பண்ணது வன்னியர்களோட இதுதான். பட் காமராஜ் அதுல வந்து மற்ற தலைவர்களை விடவும் ஆனஸ்டா பேசக்கூடியவர் தான். 4 பேருக்கு முன்னாடி நாடே சுதந்திரம் போகும்போது ஜாதியில போனவங்க அவங்க அவங்க அப்படிப்பட்டவங்க அவங்கன்னு வெளிப்படையா சொல்லக்கூடியவர் தான். ஸோ அதனாலதான் காமராஜுக்கு ஆதரவா இருந்த முதலியார், ரெட்டியார், நாயுடு, உடையார் பிள்ளைகள் தான் அந்நியர் ஓட்டு வன்னியருக்கு இல்லைங்கிற அந்த கோஷத்தை அங்க முன் வச்சாங்க. ஸோ இது வந்து அங்குள்ள மக்கள் மனங்கள்ல 57 திராவிட இயக்கம் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை களத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே செட்டில் ஆன ஒரு விஷயம். அதைத்தான் ஜெயலலிதா அம்மையார் வந்து ப்ரோ வன்னியர் ஆண்டி ராமதாஸ்ன்னு 8 வன்னியருக்கு கேண்டிடேட் கொடுத்து 7 பேரை ஜெயிக்க வச்சாங்க. அதுல அன்புமணி எதிர்ப்பு ஓட்டு சிதறினதுல 2014ஆம் ஆண்டுன்னு நினைக்கிறேன் வெற்றி பெற்றார்.
அதனாலதான் அவர் சிஎம் கேண்டிடேட் ஆட்டும் ப்ரொஜெக்ட் ஆனார். அதுல ஜெயலலிதாவோட அரசியலை நான் வெறுக்கிறேன். அது வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் கொண்ட அநாகரிகமான குரூக்கட் பொலிட்டிக்ஸ். இயற்கை நீதி டாக்டர் ஐயாவுக்கு அவங்க கொடுமைப்படுத்தினா பிரஜாதி ஆதரிப்பான்னு ஜெயலலிதா பண்ணதுக்கு இயற்கை நீதி ஜெயலலிதா அம்மையாருக்கு அந்த தண்டனை கிடைச்சது. டாக்டர் ஐயாவுக்கு பண்ண கொடுமைக்கு இயற்கை நீதி ஜெயலலிதா அம்மையாருக்கு தண்டனை கிடைச்சுங்கிறது அது வேற விஷயம். பட் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி திருமாவளவன் இல்லாமலே பாமகவை கடுமையா எதிர்கொண்டா இதர சமூகங்கள் வாக்கு வருங்கிறதான் ஜெயலலிதாவுக்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. இந்த கட்டத்துக்குள்ள மு.க. ஸ்டாலின் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்கல. அவரு டாக்டர் ஐயாவை பெருசா மதிக்கிறாரு, மூத்த தலைவர்னு மதிக்கிறாரு. மணியண்ணன் வீட்டு தூரத்து உறவினர் கல்யாணத்துக்கும் போய் அட்டன் பண்றாரு.
ஆமா
ஆனா பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி ஆட்டு இதெல்லாம் பார்த்து அவர் பாமக நெருங்குறாங்கன்னு சொன்னா உண்மை நிலைமை அது இல்லை.
சார், ஏன்னா திமுகக்குள்ளே வன்னியர்கள் நிறைய பேர் பவரா இருக்காங்க சார். அப்போ அவங்களுக்கு
அதான் ப்ரோ வன்னியருக்கு பொதுச் செயலாளர் துரைமுருகன், இது இப்ப எலக்ட்ரிசிட்டி அந்த போர்ட்போலியோ வச்சிருக்கக்கூடிய ஆண்டிமடம் சிவசுப்பிரமணியத்துக்கு சன் சிவசங்கர். ஆண்டிமடம் சிவசுப்பிரமணியம் பெரிய லோக்கல் லீடர், கலைஞருக்கு பெரிய தூணான் அவர். அடுத்து MR Krishnamurthy, MRK Panneerselvam அவரு, தென் பனைமரத்திப்பட்டி ராஜேந்திரன், அது சேலம் தர்மபுரி பெல்ட்ல ஒரு வன்னியர் கொடுக்கணுங்கிறதான் கம்பல்சன் நிர்பந்தம். அங்க நிறைய வன்னியர்கள் இருக்காங்கன்னு சொல்லும்போது அந்த வீரபாண்டி ஆறுமுகம் முன்னாடி இருந்த இடத்துக்குள்ள இப்போ ஒரு அமைச்சராட்டு பனைமரத்திப்பட்டி ராஜேந்திரன் வந்திருக்கிறாரு. இதை தாண்டி என் நண்பர் பெரிய ஆர்கனைசர் செல்வ கணபதி, அவர் ஜெயலலிதாவே அதிமுகவை பிடிச்சிருவாரோ செல்வ கணபதின்லாம் நினைக்கக்கூடிய ஜெயலலிதாவோட சசிகலா குடும்பம் பண்ணி வைங்களா, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருந்த ஒரு செல்வ கணபதி. ஆழ்வார் மையம் வீரவன்னியர் பேரவை ஜெகத் ரட்சகன், இப்படி பெரிய அளவுக்கு திமுகவும் ப்ரோ வன்னியர் தான் பண்றாங்க. சத்திரியன் சுதா, தென் இவர் விஷ்ணு பிரசாத், கூட்டணி கட்சிக்குள்ளேயும் நிறைய வன்னியர்கள் பெரிய அளவுக்கு இருக்கிறாங்க.
சார் அப்ப ஏற்கனவே இவ்வளவு பேர் இருக்கும்போது ஒருவேளை பாமக வந்து திமுக வராங்க அப்படின்னா அந்த ஒரு பவர் பேலன்ஸ் கரெக்டா இருக்குமா? அது பாசிபிளா? முதல்ல
திமுக பெரிய அளவுக்கு பாமக விரும்பல,
விரும்பல.
வெற்றி பெற்ற கூட்டணியில் அந்த கெமிஸ்ட்ரி அப்படியே கொண்டு போக நினைக்கிறாங்க. 2009, 19, 21 தோக்கடிச்சு காட்டிட்டோம். மீண்டும் அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் பழைய மாதிரி நல்லுறவு இல்லை. அதனால பாமகவை தோக்கடிக்க முடியும்னு மு.க. ஸ்டாலின் தெளிவா நினைக்கிறாரு,
ஏற்கனவே கடந்த காலத்துல அப்படி பண்ணியிருக்கிறதுனால திருப்பி அதே மாதிரி பண்ணிடலாம்.
23% இடைத்தேர்தல் சொல்றதெல்லாம் சப்பு இல்லாத சொத்த வாதம், இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கிற வாதம். அப்ப அந்த போலரைசேஷன் அங்க இருக்குது.
நிச்சயமா.
இந்த போலரைசேஷனை மீறி தான் நாம ஜெயிக்கணும்னா காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்கு போகணும்னு நினைக்கிறாரு. ராமதாஸ் ஸ்டாலின் போனா ஜெயித்திரும்னு நினைக்கிறாரு நான் சொல்ல வரல.
ஓகே.
dmk and Congress inclusive அலையன்ஸுக்குள்ள போகணும்னு நினைக்கிறாரு. இந்த கான்செப்ட் என்னன்னா திமுக காங்கிரஸ் பாமக ஜெயிக்கும் 2004 2006, திமுக காங்கிரஸ் விசிக ஜெயிக்கும் 2009 2019 21.
இப்போ பாமக உள்ள வராங்க அப்படின்னா vck வெளியே போகணுமா சார்? அப்படின்னா
அதைத்தான் டாக்டர் ராமதாஸ் ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் வரை வாடி இருக்குமாம் கொக்குன்னு டாக்டர் ஐயா வரட்டு, நம்ம இந்த இடம் இந்த டைமுக்குள்ள நம்ம கொஞ்சம் எம்எல்ஏ சீட்டை சட்டசபைக்கு அனுப்பி ஆகணும், ரெட்டை இலக்கத்துல அனுப்பி ஆகணும். அதுக்குள்ள வியூகம் என்னன்னு பாக்குறாரு. திருமாவளவன் தப்பு பண்ணினாருன்னா டப்புன்னு பிடிச்சுக்குவாரு. டாக்டர் பண்ண தப்புல தான் திமுக ஆட்சிக்கு 0% இன்னும் மார்க் போட்டு பொருந்தா கூட்டணி ஆக்கி டாக்டர் பண்ண தப்புல தான் திருமாவளவன் உள்ள வந்து இன்னைக்கு வர ஷைன் ஆயிட்டு இருக்கிறாரு.
ஷைன் ஆயிட்டு இருக்கு.
அது 2019 மீண்டும் டாக்டர் உள்ள நுழைய நினைச்சாரு. நாம தான் சுனில் கனகுல் மூலமா கனிமொழி அவங்கள்ட்ட சோனியா காந்தி கிட்ட சொல்லுங்க, பசிப்பணி மருத்துவர்னு எடப்பாடியை டாக்டரையா சொல்றாரு, மோடியை பாராட்டிக்கிட்டு நாங்க அலையன்ஸ்ல இருக்க முடியுமான்னு கேளுங்கன்னு கடைசி வரை அவங்களே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அச்சு வசந்தகுமாரும் விஜயதாரணியும் பாமக எங்க அலையன்ஸுக்குள்ள வந்துட்டாங்க. பாமக இருந்தாதான் தமிழ்நாட்டுல 40 ஜெயிக்க முடியும், அல்லது வடக்க 10-15 பயிருன்னு காங்கிரஸ் தலைமையிட்ட சொல்ல அவங்க விடுதலை சிறுத்தைகள் வேண்டாம் பாமக வேணும்னு முடிவெடுக்க சுனில் கனகோலு நம்ம பார்ச்சூன் ஹோட்டல்ல, பழைய பார்ச்சூன் ஹோட்டல், இப்போ அந்த மாரிஸ் ஹோட்டலுக்கு அடுத்தால இருக்கக்கூடிய ஹோட்டல், அதுல நான் பாக்கியராஜ் நம்ம நண்பர் நாராயணசாமி எங்கிட்ட வந்து சுனில் கனகோலு பேசும்போது நான் திருமாவளவனே போதும், லெஸ் எக்ஸ்பென்சிவ் மோர் பவர்ஃபுல், 20 சீட்டும் வருங்கிற கருத்தை நாம சொன்னேன். யார் என்ன சொன்னாலும் ஸ்டாலினுக்கு முடிவு, ஸ்டாலினுக்கு துல்லியமான முடிவு. கலைஞர் மாதிரி மிரட்சி இல்லாம ஸ்டாலின் எடுத்த முடிவுல 19ல அந்த 20ஐயும் அடிச்சாங்க. அந்த தொடர்ச்சிகள் வந்து விக்கிரவாண்டியிலையும் இடத்தையெல்லாம் நடந்தது. அப்ப டாக்டர் ராமதாஸ் என்ன நினைக்கிறாருன்னா, நாம எடப்பாடி கிட்ட 35 சீட்டு வாங்கிட்டு நின்னாலும் 35க்கு அவருக்கு தகுதி இருக்கு. ஏன்னா விக்கிரவாண்டியில அவர் எடப்பாடியை களத்துக்குள்ளே வரவிடாம ரெண்டாவது வந்தவர். நம்ம உண்மையா உண்மையா சொல்லணும், களத்துக்குள்ள வந்தா மூணாவது போயிருவோமோன்னு அந்த 10.5 என்ன கருத்து சொல்ல யாது சொல்லன்னு களத்துக்குள்ள வர முடியாம எடப்பாடி போயிட்டாரு. ராமதாஸ் நின்று ரெண்டாயிரத்துக்கு வந்தார். ஸோ 35 சீட்டு எடப்பாடிகிட்ட வாங்கினாலும் ஸ்டாலின் வந்து பறையர்களை கன்சால்டேட் பண்ணி, கிறிஸ்டின் முஸ்லீமை கன்சால்டேட் பண்ணி, பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் போன்ற அவர்களை வச்சு ப்ரோ வன்னியர் பண்ணி ஆன்டி pmkல தோற்கடிச்சிருவாருங்கிறது டாக்டர் ராமதாஸுக்கு கடந்த கால வரலாற்றின் அடிப்படையில் எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, எடப்பாடிக்கு வெள்ளாள கொண்ட ஓட்டை தவிர மற்ற ஓட்டர்ஸ் மற்ற கண்ட்ரோல் இல்லைங்கிறதுல தரவுகள் மூலமா டாக்டர் ராமதாஸ் நினைக்கிறார். சோ அவர் தன்னோட முடிவை நல்ல மாற்றம் வரும், நல்ல டேர்னிங் பாயிண்ட் வரும், பாமகவுக்கு ஒரு வாய்ப்பு வரக்கூடிய அளவுக்கு சூழல் வரும்னு கடைசி வரை அவர் வெயிட் பண்ணுவார், வில் பவரோட ஃபைட் பண்ணுவார். இப்படி ஒரு கட்சியை இன்னைக்கு 5% ஓட்டுல அதை மெயின்டைன் பண்றாருன்னா தமாக அதுல மெயின்டைன் பண்ண முடியல, தமாகவால ஈரோடு கிழக்குல கண்டஸ்ட் பண்ண முடியல. டாக்டர் ராமதாஸ் விக்கிரவாண்டியில நின்று எடப்பாடியே களத்துக்கு வர விடாம செய்த சக்தி அவருக்கு இருந்தது. மதிமுக அந்த சக்தியை இழந்துட்டாங்க, தேமுதிக அந்த பழைய சக்தியை இழந்துட்டாங்க. டாக்டர் ராமதாஸ் ஆல்மோஸ்ட் பழைய சக்தியோட நிற்கிறாருன்னா அவரோட will power, உழைப்பு, வீகத்தை கரெக்டா அமைக்கிறது. ஸோ வட தமிழகத்துல ரெண்டாவது இடத்தை முடிவு பண்ணக்கூடிய ஒரு கட்சிங்கிற அந்தஸ்துல டாக்டர் ராமதாஸ் இருக்கிறாரு. அதனால அவருக்கு ஸ்டாலினுக்கு அது தேவையில்லை. முதல் இடத்தை திருமாவளவன் வச்சு அவர் முடிவு பண்ணக்கூடிய பொசிஷன்ல அவர் நிரூபிச்சிட்டாரு.
பொசிஷன்ல அவர்
ப்ரோ 1 இயரும் பண்ணிக்கிடுவாரு. ஸோ டாக்டர் ராமதாஸ் வந்து ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் வரை வாடி இருக்குமா கொக்குங்கிறதுல இந்த இடத்துக்குள்ள கொஞ்சம் எம்எல்ஏக்களை கொண்டு போறதுக்கு என்ன வியூகம்னு பாக்குறாரு. இதுல வெங்கட்ரமணன் தான் நினைக்கிற பேர், சம்படி விஜய்க்கு ஒரு ஆடிட்டர் ஒருத்தர், அவர் டாக்டரை பார்த்ததாட்டு தினமலர்ல செய்திகள் வந்திருந்தது. அது பிறகு டாக்டர் CR பாஸ்கரனும் விஜய்க்கு ஆட்களும் பேசுறாங்க. மும்முனை போட்டி வந்தா நம்ம எதிர்ப்பு ஓட்டு சதரும், நாம சில இடங்களை ஜெயிக்கலான்னு டாக்டர் நினைக்கிறதாட்டும் தகவல் வருது. எனிவே டாக்டர் will பவரோட பொலிட்டிக்ஸ் பண்ணுவார். கடைசியில தான் கூட்டணி முடிவை சொல்லுவார். திமுக பொறுத்த அளவுல பாமக வந்து 2019 சொன்ன அதே வார்த்தையை சொல்றேன், சூப்பர் புளுவஸ் தான்.
Okay sir. Sir இன்னொரு விஷயம் என்னன்னா, திமுக வந்து ஒருவேளை விசிகாவை செக்ல வைக்கிறதுக்காக பாமகவுக்கும் ஒரு சின்ன வரவேற்பு கொடுப்பாங்களா? ஏன்னா விசிகா நாளைக்கு ஒரு வேளை அதிக சீட் டிமாண்ட் பண்ணாலும் பாமக வச்சு அவர்களை வந்து செக் பண்ண முடியும்.
இது நீங்க ஸ்டாலின் சென்ட்ரிக்கா மட்டும் விஷயத்தை பார்க்க கூடாது, திருமாவளவன் சென்ட்ரிக்காட்டும் விஷயத்தை பார்க்கணும். Thirumavalavan end justifies the means போனா திருமாவளவனுக்கு 2 எம்பி வர்றதுக்கு முன்னாடியே மத்திய அமைச்சர் கொடுக்கலான்னு நானும் அதை ப்ரொமோட் பண்ணேன். என் தொடர்பாக உள்ள பாஜக மேலிட தலைவர்களும் இது பண்ணாங்க. திருமாவளவன் அதை வந்து மறுத்துட்டார்.
ஓ.
இப்ப 2 எம்பி இருக்குது, கேபினெட் மினிஸ்டரே கொடுப்பாங்க. உதித்ராஜ் எல்லாம் கெடுத்துக்கிட்டாரு, பெரிய இன்டலெக்சுவல், தலித் எம்ப்ளாயிஸ் இது இருந்தா பெரிய அளவுல வந்திருப்பாரு இன்னைக்கு டெல்லியில. ராம்தாஸ் அதவலே இன்னும் அந்த அமைச்சர் பதவியில இருக்காரு, பாஜகவில் இருக்கிறாரு. ராம்விலாஸ் பஸ்வானுக்கு இடத்துல சிராக் பஸ்வான் வந்துட்டாரு. அந்த மாதிரி சீமான் இவரு thiruma வந்திருப்பாருன்னா 14ல இருந்து இன்னைக்கு வர ஒரு மினிஸ்டர் தான்.
திருமாவளவன்
இப்போ திருமாவளவன் ஓகே சொன்னாலும் மினிஸ்டர் தான், நான் கேரண்டி சொல்றாங்க. இப்போ திருமாவளவன் ஓகே சொல்லிட்டு மோடி அமைச்சரவையில் அவர் அமைச்சர், அவர் இல்ல. அதனால அந்த கருத்துல எனக்கு வேறுபாடு இருக்குது.
அவரோட அந்த ஒரு விடாப்பிடியா இருக்கிறதுக்கும்
நிலைப்பாட்டுல அவர் உறுதியா இருக்காரு. இப்ப சீமான் விஷயத்துலதான், சீமானுக்கு என் சகோதரர் தான் சீமான், சீமானுக்கு கருத்துல எனக்கு மாறுபாடு இருக்கு. அவர் தனிச்சு போட்டி 254 போட்டி நீட்டு வழக்க காப்பி அடிக்காங்க, இது காஷ்மீர் விஷயத்துல ஃபெயிலியூர் அது இதுன்னு அவருக்கு நிலைப்பாட்டுல அவர் உறுதியா இருக்கார். எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது, பட் அவங்க நிலைப்பாட்டுல உறுதியானவங்க. அதே மாதிரி திருமாவளவனும் இன்னைக்கு 2 எம்பியோட இருக்கிறவர் கேபினட் மினிஸ்டர் கூட மோடி கொடுக்க தயாரா இருக்காரு. தமிழ்நாட்டுல என்ன எம்பி இருக்குது? என்ன எம்பி வந்தது? ஒரு எம்பி பொன் ராதாகிருஷ்ணன் 14ல வந்தார், 19ல ஒண்ணும் இல்லை, 24ல ஒண்ணும் இல்லை. 2 எம்பி கரெக்டா ஒரு பெரும்பான்மை அட்டவணைப்புரி சமுதாயத்துல வரும்னா மோடிக்கு என்ன கசக்கவா செய்யும்?
நிச்சயமா.
ஒரு எம்பி கூட எவனும் இங்க மோடிக்கு இன்சூர் பண்ண முடியாத சூழ்நிலையில 2 எம்பி வருதுன்னா பெரிய விஷயம் அது.
கண்டிப்பா கண்டிப்பா.
நாம யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ணல.
ஆனா vck வந்து அந்த சான்ஸ் வேணாம்னு அவங்களே விட்டுட்டு
நீங்க வந்து எண்டு ஜஸ்டிஃபைஸ் the மீன்ஸ்ன்னு ரெண்டு மத்திய அமைச்சரை வாங்கிட்டு திருமாவளவன் போகக்கூடாதுன்னு இல்லையே, போக மாட்டாரு, போகல. அவரை நான் களங்கப்படுத்துறதுக்கு சொல்லல, கன்சிஸ்டண்டா தான் இருக்கிறாரு. தம்பி வன்னியரசு கூட நான் இதை களங்கப்படுத்துறதுக்கு சொல்றதாட்டு என்கிட்ட மோதுவார். என் தம்பி தான், ஒரு பிரச்சனை இல்லை. பட் உண்மை நிலைமை திருமாவளவன் இந்த ஆஃபர் இருந்து அதை அக்செப்ட் பண்ணாத ஒரு பிரின்சிபல்டு பொலிட்டிஷியனா திருமாவளவன் இருக்கிறாருங்கிறது தான் இந்த இடத்துக்குள்ள திருமாவளவனை பார்க்கணும். ஸோ ராமதாஸை காட்டி திருமாவளவனை ஸ்டாலின் மார்ஜினலைஸ் பண்ணாருன்னா திருமாவளவனுக்கு எண்ட் ஜஸ்டிஃபைஸ் the மீன்ஸ்ன்னு வாய்ப்பு இல்லாம இல்லைங்கிறதையும் நம்ம சொல்லி தான் ஆகணும்.
ஓகே, நிச்சயமா சார். தமிழக அரசியல் களம் குறித்து பல்வேறு விஷயங்கள் வந்து பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.